இன்னும் காளையின் காதலன் KRISH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பெருமாபட்டு கொள்ளச்சி, இது பெருமாபட்டு கொள்ளச்சி வந்து கொண்டிருக்கிறது. பெருமாபட்டு கொள்ளச்சி இப்பொழுது எருதும் திருவிழாவுக்கு பூஜை போட இருப்பதால் அனைத்து ஊர் பொதுமக்கள் எருது கொண்டு வந்திருக்கும் நண்பர்கள் இன்னும் சற்று நேரத்தில் ஆவலோடு பார்த்த பெருமாபட்டு
கருப்பு காட்டேரி குரூப்ஸு புது மாடு பொட்டை மாடு வாங்கியிருக்காங்க.
நடைபெறும். பொதுமக்கள் அனைத்து சமுதாய நாட்டாமைக்காரர்கள்
அச்சமலம் கருப்பு காட்டேரி 2024 ஃபஸ்ட்டு தெரு பெருமாப்பட்டுக்கு என்ன வந்திருக்காங்க.
மக்களை மட்டும் அடிக்கடி சொல்லு மக்களை வீதி காட்டுறது எடுத்துக்கிறேன். இப்ப பூஜை போடுறது ஊர் போறாங்க. நீங்க வீதி காட்டுறதை நிறுத்துங்க கொஞ்ச நேரம்.
திம்மாபுரம் டேஞ்சர் காரியம் போட்டுக்கிறாங்க. ஜோலார்பேட்டை மங்காத்தா 2024 ஃபஸ்ட் தெரு ஜோலார்பேட்டை மங்காத்தாக்கு.
என வரவேற்கிறோம். விழாவிற்கு முன்னிலை வகிக்கும்
ஜோலார்பேட்டை குமிக்கி.
பின்னாடி வந்து அந்த காலைக்கு வழி விட்டு போயிட்டோம். காவல்துறை அதிகாரிகளுக்கு சற்று வழி விட்டு நிற்க வேண்டும். வழிவிடு. கொஞ்ச நேரம் இறந்து விடாத, பூஜை போடுறோங்க. ஒரே ஒரு 5 நிமிஷம் இருங்க, எழுத கூட இருங்க. பூஜை போட்டு நம்ம
பூங்கலம் மைக்கண்ணி. ஒசூர் புச்சி. ஜோலார்பேட்டை அன்வர் பாய் 2024 ஃபஸ்ட் தெரு.
பிஜிஎம் ராணி பெருமாபட்டு ரெண்டாவது தெரு வீராங்குப்பத்தில் 14 வாங்கிச்சு.
பொன்னாம்பட்டி வரதா புயல் வந்து கொண்டிருக்கிறது.
புல்லட் ராணி போட்டிருக்காங்க.
பொன்னாம்பட்டி வரதா புயல் வந்து கொண்டிருக்கிறது. பொன்னாம்பட்டி வந்து கொண்டிருக்கிறது. இது இது கொஞ்சம் இருப்பா அண்ணா, இந்த இடத்தோட கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுனா பூஜை போட்டு முடிச்சிடுறதா? காவல்துறை அதிகாரிகளுக்கு சற்று வழி விட்டு நிற்க வேண்டும். காவல்துறை அதிகாரிகளுக்கு சற்று வழி விட்டு நிற்க வேண்டும். ஏப்பா அட்டை மெடிக்கல் மகன் மெடிக்கல் அருகாமையில் கொஞ்சம் போ. போப்பா. இல்ல எழுத்துட்டு வேணாம், இழுத்துப்பா. இல்ல மெதுவா போ, மெதுவா போ. ஒன் சைடு போப்பா. ஏப்பா மந்த காமிக்கிறோம், ஒன் சைடு போ, மெதுவா போ, மெதுவா. மந்த காமிக்கிற மெதுவா போ. காவல்துறை
புதுப்பூங்குளம் மாணிக் பாஷா
ஒரே ஒரு 5 நிமிஷம் பூஜை போடலாம். நிறுத்துங்க. ஒரு 5 நிமிஷம் சார்.
2024 ஃபஸ்ட்டு தெரு புதுப்பூங்குளம் மாணிக் பாஷா.
பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, காளையை விரட்டும் வீரர்களே, காளைகளின் களியாட்டம் காண காண களிப்பூட்டும்.
உரிமையாளர் இருக்காரு.
திருப்பத்தூர் மாவட்டம் 65ஆம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழா அழைப்பிதழ்.
எது இதா? சென்ட்ரல் இது வந்து திருப்பத்தூர் பூஜை வெள்ளையா? இதா திருப்பத்தூர் பூஜை குரூப்பு.
நாள் 27/1/2024 சனிக்கிழமை.
அச்சமங்கலம் மகதீரம். நிறைய காளைகள் வந்திருக்கு.
நேரம் காலை 8 மணி முதல் மதியம் 2 மணி வரை மட்டுமே.
நாட்றம்பள்ளி கொட்டரிசி, நாட்றம்பள்ளி கொட்டரிசி,
இவ்விழாவிற்கு தலைமை ராஜேஷ் ஆச்சாரி, கே மீரான்பாய், TNSTC.
Natrampalli Rolex. இந்த வருஷத்தோட நாலாவது தெரு. 2 தெரு ஆந்திரா போட்டிருக்காங்க. கோத்தி அழகு 100. இப்போ வந்து நாலாவது தெருவாக பெருமாபட்டு கொண்டு வந்திருக்காங்க. போகிற தெருவெல்லாம் 10 கிலோ அடிச்சிட்டு இருக்கு. இந்த வருஷம் போன வருஷத்தோட இந்த வருஷம் பயங்கரமான ஓட்டம். பார்க்கலாம் இன்றைக்கி பெருமாபட்டில் என்ன. பூங்குளம் ஜல்லிக்கட்டு.
மாபெரும் எருதுவிடும் திருவிழாவை துவக்கி வைப்பவர்கள் மதிப்பிற்குரிய திரு கா. தேவராஜ் எம்எல்ஏ, ஒன்றிய குழு உறுப்பினர் மற்றும் மன்ற உறுப்பினர்கள் ஏ கீதாபாய் அசோக்குமார், சி பத்மாவதி.
அறிஞ்சுக்கிறோம் அழகாதான். ரெண்டாவது தெரு இது. கோத்தி அழகுன்னு ஃபஸ்ட் தெரு போட்டிருக்காங்க. ரெண்டாவது தெரு பெருமாபட்டு கிட்ட வந்திருக்காங்க. வாழ்த்துக்கள் ஜி. வணக்கண்ணா. திருப்பத்தூர் சந்தன் ராஜா பழைய மாடு 2024 ஃபஸ்ட்டு தெரு வாங்குறாங்க நம்ம பெருமாபட்டில். பிஜே வானகராயன் 2024 ஃபஸ்ட்டு தெரு. கண்ணுக்குட்டி தெருவில் நல்லா போயிருந்த மாடு பெரிய தெரு கேட்டு வந்திருக்காங்க. பார்க்கலாம். செந்தில் அண்ணா, ஹெச்என் செந்தில் அண்ணா, மைசூர் மகாராணி குரூப்ஸ், மைசூர் மகாராணி குரூப்ஸ்.
என்னடா பேரு?
<laughs> போகுதாண்ணா? ஆ சரி தாத்தா, சரி தாத்தா.
இது கவுரு எல்லாம் எடுத்துட்டு வந்துரு.
ஹாய் சொல்கிறேங்க. மாட்டு பேருண்ணா? நாட்ராம்பள்ளி சாமுண்டேஸ்வரி.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, காளையை விரட்டும் வீரர்களே, காளைகளின் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பெருமாப்பட்டு கிராமத்தில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு 65ஆம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழா அழைப்பிதழ்.
கல்லுக்குட்டை ஓம் சக்தி.
நாள் 27/1/2024 சனிக்கிழமை. நேரம் காலை 8 மணி முதல் மதியம் 2 மணி வரை மட்டுமே. இவ்விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்கும் மதிப்பிற்குரிய சி. முருக கவுண்டர் ஊர் நாட்டாண்மை, எம். சின்னதுரை கவுண்டர் ஊர் கவுண்டர், ஆர். நீலமணி கவுண்டர், புஷ்பன் என்கின்ற இ. நவநீத்ரா பட்டேல், எம். பொன்னுரங்கம் காளியம்மன் கோயில் வட்டம், PG Veerabhadra Gounder, K. Anantharaj Chettiar, T. Rajesh Achari, K. Miranbai TNSTC
இனிமே மட்டும் குட்டி பொல்லாதவ. இனிமே மட்டும் குட்டி பொல்லாதவ.
T Selvaraj Mudaliar, M Damodaran Vaidyar, S மோகன் ஆதிகுட்டை, பி அன்பு கோல்காரர், எஸ் சந்திரன் நாட்டாண்மை அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மாபெரும் எருதுவிடும் திருவிழாவை துவக்கி வைப்பவர்கள் மதிப்பிற்குரிய திரு கா. தேவராஜ் எம்எல்ஏ, திருப்பத்தூர் மாவட்ட திமுக செயலாளர், ஜோலார்பேட்டை MSc MBA MLA, Vaniyambadi சட்டமன்ற உறுப்பினர், அஇஅதிமுக ஒன்றிய செயலாளர், ஆலங்காயம் மேற்கு அவர்களை விழா குழுவினர் சார்
ஆ வரோம் வரோம்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, காளையை விரட்டும் வீரர்களே, காளைகளின் களியாட்டம் காண காண களிப்பூட்டும். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பெருமாபட்டு கிராமத்தில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு 65ஆம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழா அழைப்பிதழ். சனிக்கிழமை, நேரம் காலை 8 மணி முதல் மதியம் 2 மணி வரை மட்டுமே. சி. முருககவுண்டர், ஊர் நாட்டாண்மை, எம். சின்னதுரை கவுண்டர், P J.
Bhavan photography.
Murugesan, Dharmapuri, ரூபாய் பரிசினை வழங்கும் நல் 33. இப்பரிசினை வழங்கும் நல்
கீழோட புடுறாங்க ஒன்னா 3 பீஸ் இது.
அம்முக்குட்டி, திருப்பத்தூர் அம்முக்குட்டி, திருப்பத்தூர் அம்முக்குட்டி குரூப்ஸ். அம்முக்குட்டி
வரவேற்று வழி விட்டுருப்பா. வெள்ளைக்குட்டை தமிழனுக்கு வழிவிட மத கட்டுறாங்க.
சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காரு மாடு வர்றதுக்கு. எந்த ஊர் மாண்ணா? ஆ, திருப்பத்தூர் குனிச்சியா? திருப்பத்தூர் குனிச்சிலேருந்து எட்டுன்னு வந்திருக்காங்க. சும்மா ட்ரையல் பார்க்கலாம்னு எட்டுன்னு வந்திருக்காங்க மாடு. நல்லா தெரிறீங்க.